ஏய், என்ன ஏறிட்டியா?
ஆ ஏறிட்டேன், போயிட்டுருக்கேன் கார்த்திக். தூருக்கு வீட்டுக்கு நூற்றம்பது ரூபா கேட்குறான். வரப்போ நூறுரூவா தான் கொடுத்தேன்.
அதான் ஆப்பில் புக் பண்ணுன்னு சொன்னேன்.
ஆ புக் பண்ணிட்டு வெயில நீ நில்லு சும்மா.
சரி, ஓகே ஓகே.
காசு அநியாயமாக பார்க்குறாங்க. பாக்கு ஸ்மெல் வேறு. சே, இந்த ஆட்டோக்காரனுங்க இருக்கானுங்களே.
ம் ம்
மேடம், என்ன மேடம் நூற்றம்பது ரூபா தரேன்னு சொல்லிட்டு நூறுரூவா தரீங்க?
அண்ணா அதெல்லாம் முடியாதுண்ணா. கொஞ்சமாச்சும் ஆனஸ்ட் ப்ரைஸ் சொல்லணுண்ணா. நீங்கள்
ஹானஸ்ட் ப்ரைஸா?
வரப்பே நூறுரூவா தானே கொடுத்தேன். ஆப்லேயே எண்பத்தெட்டு ரூபா தான் காமிக்குது. This is too much.
Madam traffic madam. Madam
It's none of my business.
Hello, உன்னதான்.
ச்சே, என்ன மனுஷங்களோ.
கேட்குதுடா.
ஆ கிளம்பிட்டானா?
நூறுரூவா தான் கொடுத்தேன்.
சரி ஓகே, ஃப்ரெஷ் ஆகிட்டு கால் பண்ணு. என்னாச்சு?
பேக் ஆட்டோலேயே விட்டேன்.
கேஷு?
இருக்கு.
வண்டி நம்பராச்சும் நோட் பண்ணியா?
இல்லை.
ஆட்டோக்காரன் வேலையை காட்டிட்டான். இந்நேரம் எங்கன்னா குடிச்சிட்டு விழுந்து கிடப்பான்.
மேடம் பர்ஸை விட்டுட்டு போயிட்டீங்களே.
Thank you so மச்ண்ணா.
பரவாயில்லம்மா, அதில் அமௌண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்லண்ணா, நோ இஷ்யூஸ்.
அதில் கேஷ் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்னாச்சுண்ணா?
இல்லைம்மா, உங்கள் பர்ஸில் கேஷ் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன்.
ம் எதுக்கு இப்படி கேட்குறாரு? சிக்ஸ் தௌசண்ட் கரெக்டாக இருக்குண்ணா.
ஓகேம்மா. இதுவரை பத்திரமாக சேர்த்த பணம்
அண்ணா என்கிட்ட கேட்டீங்க, என்னமோ எழுதிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வரம்மா, மொத்தமாக ஒரு லட்சத்தி ஆறாயிரம். அதுவாம்மா, இது என்னோட நேர்மைக்கான விலை, Honest price.